அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான திட்டத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்ன திட்டம்னா, தமிழக அரசின் இலவச தையல் இயந்திரம் பெறும் திட்டம். இது யாருக்குன்னா, 20 முதல் 40 வயதுள்ள ஏழை எளிய பெண்கள் வந்து இந்த தையல் இயந்திரத்துக்கு அப்ளை பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். இது யாருக்குன்னா, அதாவது எஸ்சி எஸ்டி சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் வந்து எஸ்சி எஸ்டி அலுவலகத்தில் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். பிசி எம்பிசி சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் வந்து பிசி எம்பிசி அலுவலகத்தில் சமர்ப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் விதவை, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மற்றும் ஆதரவற்ற பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் இவங்க எல்லாருமே சத்தியவாணி முத்து அம்மையாரின் நினைவு தையல் இயந்திரம் பெறும் திட்டத்தில் சமூக நலத்துறையில் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். இதற்கான தகுதி மற்றும் என்னென்ன சான்றுகள் வேணும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.